Tamam.
கரூரை சூழ்ந்த சோகங்கள் கரூரை மட்டுமல்ல, தமிழகத்தை மட்டுமல்ல, இந்தியாவை மட்டுமல்ல, உலகையே உலுக்கியிருக்கிறது. சைனாவினுடைய அரசு துக்கம் தெரிவிக்கும் அளவிற்கு இந்த செய்திகள் உலகெங்கும் பரந்து விரிந்து சென்றிருக்கிறது. உலகில் இருக்கக்கூடியவர்கள் ஒவ்வொருவரும் துக்கப்படக்கூடிய அளவிற்கு ஒரு சினிமா கிறுக்கனை பார்ப்பதாக சென்று பார்ப்பதற்காக சென்று நாற்பத்தி ஒரு உயிர்கள் பலியாகிவிட்டது என்ற ஏக்கம் உலகில் பலருக்கும் ஏற்பட்டிருக்கிறது. பலர்களும் இதை கண்டித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதற்காக அந்த மக்களுக்காக வேண்டி வருத்தத்தை பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். நாமும் இந்த துயரத்தில் இறந்து போன நாற்பத்தி ஒரு குடும்பங்களுக்கும் நம்முடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதோடு இந்த நேரத்தில் பல விஷயங்களை நாம் சிந்திக்கவும் கடமைப்பட்டிருக்கிறோம். சாதாரண ஒரு மனிதனுக்காக அப்படிதானே, அவனுக்கு அந்த விஜய் என்ற நடிகனுக்கும் நமக்கும் ஏதாவது வித்தியாசம் இருக்கிறதா? நமக்கு இருப்பது போன்ற கால்களும் கைகளும் கண்களும் முகங்களும் தான் அவனுக்கும் இருக்கிறது. இப்படி அப்ப அவனிடம் என்ன தனித்தன்மை இருக்கிறது என்று இந்த மக்கள், இந்த படித்த மக்கள் அதிகமாக வாழக்கூடிய தமிழகத்தில் உள்ள இருக்கக்கூடிய இந்த மக்கள் அவனை பார்ப்பதற்காக வேண்டி நெருக்கி அடித்து கொண்டு செல்ல வேண்டிய தேவை என்ன இருக்கிறது? அப்படிதானே? அதில் இறந்து போன குழந்தைகள் என்ன பாவம் செஞ்சாங்க? அவர்களையும் கொண்டு போய் அந்த அவர்களுடைய அவங்க எதுக்காக வேண்டி செத்தார்கள் இறந்தார்கள் என்பதே தெரியாமல் அந்த மக்கள் இறந்து இருக்கிறார்கள். இது இதை இந்த மக்கள் என்ன செய்யணும்? முதல்ல சிந்திக்கணும். தலைவராக இருக்கிறான்னு நீங்க நினைக்கிறீங்களா? பாருங்க, தூரத்தில் நின்று அல்லது இந்த அழுத்தங்களுக்கெல்லாம் உட்படாமல் ஃப்ரீயாக பார்க்க முடியுமேயானால் நமக்கு நம்முடைய ஆரோக்கியத்திற்கு கேடும் இல்லாமல் நம்முடைய உடம்புக்கு கேடு இல்லாமல் பார்க்க முடியும் என்றால் அப்படி முடியக்கூடிய கூடியவங்க என்ன செய்றாங்க? வந்து பாருங்க. நம்முடைய உயிரை பணயம் வைத்து கொண்டு போய் அந்த பெரும் கூட்டத்துல நெருக்கமாக இருக்கக்கூடிய இடங்கள்ல போய் நிக்கணுங்கிற தேவை நமக்கு என்ன இல்லை இல்லை. அதை விடுவோம். இது வந்து நம்ம எல்லாரும் என்ன செய்யணும்? சிந்திக்கணும். ஒவ்வொருவருடைய உயிரும் புனிதமானது, ஒவ்வொருவருடைய உயிரும் இது விலை மதிப்பற்றது. ஒவ்வொரு ஒவ்வொருவருடைய உயிரும் மற்றவர் அந்த உயிர் மதிப்புக்குரியது என்றாலும் அவருடைய குடும்பங்களுக்கு அது மிக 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 பெரிய மதிப்புக்குரியதாக இருக்கும். அவர் அந்த உயிரை இழந்தவர்களின் குடும்பங்கள் பரிதவித்துக் கொண்டிருப்பதை நம்ம வார்த்தைகளால் செய்ய முடியாது, வர்ணிக்க முடியாது. அந்த அளவுக்கு பெரிய இழப்பிலும் துன்பத்திலும் துயரத்திலும் அவங்க இருப்பாங்க. அதனால எதிர்காலங்கள்ல இந்த விஷயங்களை நம்ம சிந்திச்சு பார்க்கணும். அப்படிதானே? நம்முடைய நம்மளை விட அவன் எவனும் சிறந்தவன் இல்லை அப்படிங்கிற ஒவ்வொரு மனுஷனும் முதல்ல நினைக்கணும். நான் தான் ஜீவன் சிறந்தவன், எனக்கு பிறகுதான் அடுத்தவன் அப்படிங்கிற ஒரு சிந்தனையை முதல்ல செய்யணும், விதைக்கணும். இப்படி எவனுக்காக வேண்டி நம்முடைய உயிரை கொண்டு அற்ப காரணங்களுக்காக வேண்டி உயிர் போற அளவுக்குரிய முயற்சிகள் செய்யக்கூடாது, எடுக்கக்கூடாது. இதை பார்க்கணும், திருந்தணும். எந்த நடிகனும் சாதாரண மக்களை விட உயர்ந்தவன் அல்ல, சாதாரண மக்கள் தான் உயர்ந்தவர்கள் என்பதை நம்ம மனதில் முதல்ல நிறுத்தணும். சரியா? இப்போ நாற்பத்தி ஒரு பேரை கொலை பண்ணிட்டு போயிருக்கிறான் யாரு? கிட்டத்தட்ட அப்படித்தானே? ஒரு நாற்பத்தி ஒரு பேருடைய சாவுக்கு, மரணத்திற்கு காரணமாக இருந்தவன் நடிகர் விஜய், அப்படித்தானே? கண் முன்னால தெரியுது, சிந்திக்க வேண்டிய தேவையில்லை, பெரிய ஆராய்ச்சி எல்லாம் தேவையில்லை. நாற்பத்தி ஒரு பேரு இறந்திருக்கிறாங்க. யாருடைய கூட்டத்துல? விஜயுடைய கூட்டத்துல. விஜயுடைய விஜயை பார்க்க பார்ப்பதற்காக வேண்டி வந்தவர்கள் அவர்கள். இப்போ அந்த கூட்டத்தில் அங்க வந்து இறந்திருக்காங்கன்னாக்கா அதுக்கு முழு பொறுப்பு யாரு? விஜய் தானே முழு பொறுப்பு. அந்த அதை விட்டு விட்டு இப்போ இது அந்த பொறுப்புகளை எல்லாம் தட்டி கழிக்கக்கூடிய வேலை நடக்குது. நான் முதல்ல உங்களுக்கு சொல்றேன், இதற்குரிய காரணம் எங்கே இருந்து? முதல்ல நாமக்கல்ல இருந்து, நாமக்கல்னு நம்ம சொல்லலாம், அவருக்கு விஜய் அறிவாளி இல்லையா, அவருடைய பாஷையில இது நமக்கல். அந்த நாமக்கல்ல இருந்து என்ன செய்றாரு, கரூருக்கு வராரு. இதுக்கு முன்னால் ஒரு விஷயத்தை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த கரூர் கூட்டம் இருக்கு இல்லையா, கரூருடைய கூட்டம் அந்த தாவேக்காவுடைய ஸ்கெஜுவல் பிரகாரம் டிசம்பர்ல நடத்தப்பட வேண்டிய கூட்டம். டிசம்பர்ல நடத்தப்பட வேண்டிய கூட்டத்தை அவசரமாக இப்போது நடத்துவதற்கு காரணம் என்ன என்று விசாரிக்கின்ற பொழுது, திமுக அந்த கரூர்ல ஒரு முப்பது விழா நடந்துச்சுது. அழகாக செய்யப்பட்டது, ஆர்கனைஸ் செய்யப்பட்டு, அழகாக வரிசைகள் போடப்பட்டு, அழகாக மக்கள் மக்களுக்கு எந்த தொந்தரவும் இல்லாம பல லட்சக்கணக்கானவங்க திரண்டாலும் ஆரோக்கியமாக வந்துட்டு ஆரோக்கியமாக போனாங்க. அதுல ஒரு பெரும் கூட்டம் கூடிச்சுது. அது மாதிரி நம்முடைய எடப்பாடி இருக்கார் இல்லையா, அவரும் ஒரு கூட்டத்தை கரூர்ல நடத்தினாரு. அதுல அதுக்கும் அவரை பார்க்கறதுக்கு இது கூட்டங்கள் வந்ததாக சொல்லப்படுது. அப்போ இந்த ரெண்டு கூட்டமும் அண்மையில் அங்கே நடந்திருப்பதனால உங்க ரெண்டு பேரை விட நான் பெரிய ஆளு, உங்க நீங்க கூட்டினதெல்லாம் கூட்டம் இல்லை. அந்த நக்கலை வந்து அவன் விஜய் பேசும்போதே பார்க்க முடியும் கரூர்ல. இங்க என்னவோ முப்பது பேர் விழா நடந்துன்னு சொன்னாங்களேன்னு சொல்லிட்டு, ஆஹ் முப்பது விழாவா, கன்ஃபியூஸ் ஆயிட்டு. நீ கன்ஃபியூஸ்லேயே தான் இருக்கிறா, உனக்கு தமிழ் பேச தெரியாது. நாமக்கல் உனக்கு செய்யும் நமக்கல்லாக தெரியும், மண்டபம் செய்யும் மண்டாபமாக தெரியும். அது மாதிரி உனக்கு பார்த்து படிக்கிற விஷயத்திலே நீ இருந்துச்சுடா குளறுபடி செய்யக்கூடியவன் நீ. ஒவ்வொரு வார்த்தை தமிழ் வார்த்தைகளை எல்லாம் செய்து பார்த்து படிக்கும் போதே கொலை செய்யக்கூடியவன் நீ, கன்ஃபியூஸ் ஆகக்கூடியவன் நீ. உனக்கு அது கன்ஃபியூஸாக தான் இருக்கும். ஆஹ் முப்பது விழாவா அப்படின்னு அவன் பேசுவான். ஆக அந்த ரெண்டு கட்சிகளும் நடத்திய கூட்டத்தை விட நான் பெரிய கூட்டத்தை கொஞ்சம் திரட்டி காட்டப் போகிறேன் என்று சொல்லிக் கொண்டுதான் அது ஒரு த தன்னுடைய இது வந்து பலத்தை நிரூபணம் செய்வதற்காக நிரூபிப்பதற்குரிய ஒரு வாய்ப்பாக இதை கருதி கொண்டு கரூர்ல வந்து டிசம்பர் நடத்த வேண்டிய கூட்டத்தை இப்பவே கொண்டு வந்து நிச்சயம் கரூர்ல நடத்துறான். இந்த இதுல மக்கள் கூட்டம் சேர வேண்டும் என்பதற்காக வேண்டி கிட்டத்தட்ட பனிரெண்டே முக்காலுக்கு கரூர்ல யார் பேசுவா, அந்த நடிகன் விஜய் பேசுவான் என்று சொல்லப்பட்டிருந்த நிலையில அவன் ஏழு எட்டு மணி நேரம் லேட்டா வாரான். லேட்டா எதுக்கு வாரான்னாக்கா மக்கள் கூட வேண்டும் என்பதற்காக வேண்டி வாரான். பன்னெண்டு மணின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இது அப்போ நம்மளை நேரமாக நேரமாக செய்யும் கூட்டம் நல்லா வரும். அப்போ நம்ம பெரிய கூட்டத்தை கூட்டிடலாம், அந்த ரெண்டு கட்சியை விட நான் தான் பெரிய கட்சின்னு செய்யலாம் காட்டிடலாம் அப்படிங்கிற ஒரு இருமாப்போடு, இருமாப்போடனா சில பேர் செய்து பார்க்கிறதுக்கு செய்வான் நல்லா இருப்பான், மனசு வந்து ரொம்ப மோசமா இருக்கும், ரொம்ப கேவலமான மனசா இருக்கும். அந்த மாதிரி ஒருத்தன் தான் யார் இந்த விஜய் என்பதை அவனுடைய நடவடிக்கைகள் காட்டுகிறது. அப்ப என்ன செய்யணும், நாமக்கல்ல நமக்கல்ல செய்து கூட்டத்தை நடத்திட்டான். அவன் பாசையில நமக்கல்ல நமக்கல்ல கூட்டத்தை முடிச்சுக்கிட்டு அங்க இருந்து வாரான். வரக்கூடிய வழிகளில் இவனை பார்ப்பதற்காக வேண்டி பல இடங்கள்ல பல பேர் நிற்கிறாங்க. இப்போ அந்த இடங்கள்ல கையை காட்டி விட்டு முகத்தை காட்டிட்டு வந்தாச்சுன்னா அந்த பார்த்தவன் அங்கோட போயிருப்பான். இவன் என்ன செய்யறான் தெரியுமா, நம்மளை முகத்தை காட்டிட்டோம்னாக்கா இவங்க இப்படி போயிடுவானுங்க, அதனால முகத்தை காட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு கண்ணாடியெல்லாம் க்ளோஸ் பண்ணிக்கிட்டு என்ன த தன்னை வெளிப்படுத்தி கொள்ளாமல் வண்டிக்குள்ளேயே இருந்து விடுகிறேன். எதுக்காக வேண்டினாக்கா அந்த கூட்டத்தை கூடயே வரணும், கூட எங்கே வர வரணும், கரூர் வர வரணும். கரூரில் வந்து என்ன செய்யணும், வந்து கூட்டம் பெருசாக சேரணும் என்பதை காட்டுவதற்காக வேண்டி கண்ணா அந்த பஸ்ஸினுடைய கண்ணாடியெல்லாம் க்ளோஸ் பண்ணிக்கிட்டு இவர் இவனுடைய முகத்தை காட்டாமலேயே என்ன செய்யறான், வந்து வந்து கொண்டிருக்கிறான். இவனை துரத்தி அஞ்சு பைக்கில் எல்லாம் இளைஞ இந்த பைத்தியம் பிடிச்சவன், கிறுக்கு பயிலுங்கள்னு சொல்லுவோம் இல்லையா, தான் உயிரை பற்றி கவலைப்படாதவனுங்க, தன் குடும்பத்தை பற்றி கவலைப்படாதவனுங்க, அப்படிதானே. ஒரு கூத்தாடிக்காக வேண்டி இப்படி வர இவன் என்ன செய்யறா, இவன் உண்மையிலே கூத்தாடி கூத்தாடி இஞ்சி ஒவ்வொரு பொம்பளையா வச்சுக்கிட்டு அலையிறவன், கட்டின பொண்டாட்டியை துரத்தி விட்டவன், விரட்டி விட்டவன். இப்போ இவனுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய தேவை என்ன? வந்து ஒரு காட்சி வருது அதில் இருந்துச்சு. இவன் ஒரு பைக்கில் வரக்கூடிய இவனுடைய வண்டியோட டயர் டயருக்குள்ளே போய் உள்ளா வந்து அவன் இருக்கானா செத்தானான்னு தெரியாது, செத்த செய்தியை மறைச்சிட்டாங்களாங்கிறதும் தெரியாது. இப்படி பல விஷயங்களும் செய்து அவரது அவன் அவர்களை கட்டுப்படுத்தாம அவர்களுக்கு முகத்தை காட்டாம அவர்களையும் கூட அழைத்து வரட்டுங்கிறதுக்காக வேண்டி எல்லாம் அந்த பெருங்கூட்டத்தோட வாரம் வந்து வந்து கிட்டத்தட்ட கரூருக்கு வந்தாச்சு. ஒரு ஐம்பது அந்த மேடைக்கு போறதுக்கு ஒரு ஐம்பது மீட்டர் அறுபது மீட்டர் இருக்கும்போது காவல்துறை சொல்றாங்கன்னு சொல்றாங்க, வந்து கூட்டமா இருக்குது, நீங்க இங்கேயே பேசுங்க என்று சொன்ன பிறகு அதையும் இப்போ சட்டை செய்யாமல் பொருட்படுத்த லேட்டாக வந்தது ஒரு தப்பு, அவ்வளவு கூட்டம் இருக்குது இங்கேயே பேசுங்கன்னு சொன்ன பிறகு கேட்காம நான் திட்டமிட்ட இடத்துல தான் பேசுவேன், அங்க போய் தான் பேசுவேன்னு சொல்லிட்டு அங்க இவன் போறான். இவன் வண்டி கூடயே வரக்கூடிய ஆளுகள் ஒரு ஒரு பக்கம் வருது. அப்ப அங்கேயே இருக்கிற கூட்டம் இருக்குது. எல்லாம் சேர்ந்து என்ன செய்யுது, அழுத்தம் அதிகரிக்கிறது, நெருக்கம் அதிகரிக்கிறது. அங்க இருக்கக்கூடிய பல பேர் என்ன செய்யுது வந்து அந்த நெருக்கத்துல அங்க இருக்கிறவன் எப்படி இருக்கான்னா, முதல்ல சொன்னான் இல்லையா, இவன் பன்னெண்டு மணிக்கு வருவேன்னு சொன்னதுனால ஒன்பது மணிக்கே வந்த வந்தவன் வெட்ட வெயில், கடுமையான வெயில், குடிக்க தண்ணி இல்லை, சாப்பிட சாப்பாடு இல்லை, உடம்பு நீர் சத்தெல்லாம் குறைஞ்சு போச்சு, உடம்புல உள்ள பல பலம் இழந்த நிலையில இந்த கிறுக்கு பயலுங்க சாப்பிடாம குடிக்காம உட்கார்ந்துட்டு இருக்கானுங்க. இப்ப அதுலேயே தளர்ச்சி. இந்த தளர்ச்சியாக இருக்கும் பொழுதும் செய்து இந்த நெருக்கமும் சேர்ந்து அதிகரிக்கின்ற பொழுது பல பேர் மயங்கி விழுறான். மயங்கி விழும் போது யாரு, விஜய் மேலதான் நிக்கிறான், அவன் வண்டிக்கு மேல நிக்கிறான், பார்த்துட்டு நிக்கிறான். இதை கட்டுப்படுத்தக்கூடிய தெம்பு அவன்ட இல்லை, கட்டுப்படுத்தக்கூடிய துணிவு அவன்ட இல்லை. அதை பார்த்துக்கிட்டே நின்றுட்டு கடைசியில் ஒரு கட்டத்தில் செய்து நிலைமை மோசமாகுதுன்னு தெரிஞ்ச உடனே எதையுமே செய்யாம அணக்கம் இல்லாம என்ன செய்யறான் வந்து மேல ரெண்டு மூணு நாலஞ்சு தண்ணி பாட்டில் தூக்கி எறிகிறான் வந்து. அது அதை பிடிப்பதற்காக வேண்டி கொஞ்சம் கூட்டம் போட்டதுல எத்தனை பேர் செத்தான்னு தெரியாது, எத்தனை பேருக்கு அடிபட்டுன்னு தெரியாது. அப்ப இதெல்லாம் பார்த்துட்டு இவ்வளவு ஒரு கலவரமான சூழல் இருக்கிறது. உயிர் அவன் கண்ணு முன்னாலே எங்க செத்து மடிஞ்சுக்கிட்டு இருக்கானுங்க. இப்ப இதையெல்லாம் என்ன செய்யாம பொருட்படுத்தாம ஆஹா ஏதோ பிரச்சனை இருக்கு போல தெரியுதுன்னு சொல்லிக்கிட்டு இறங்கி என்ன செய்யறான், அவன் கிளம்ப ஆரம்பிச்சுட்டான். சொன்னோம் இல்லையா, எட்டு பத்து மணி நேரமாக திருச்சியிலிருந்து நாமக்கல்ல இருந்து எங்க வாரான், கரூருக்கு வாரான். கரூருக்கு வந்தவன் தனக்கு பயம் வந்த உடனே, தனக்கு அச்சுறுத்தல் வந்த உடனே நாற்பது நிமிஷத்துல எங்க போயிட்டான், அவன் திருச்சி ஏர்போர்ட்டுக்கு போயிட்டான். அங்கேருந்து நாற்பது நிமிஷத்துல என்ன செய்யுது, எங்க போய் சென்னைக்கும் போயாச்சு. ஆக என்ன செய்யுது, ஒரு மணி நேரத்துல இருந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாற்பது எண்பதா ஒன்னே ஒன்னு ஒன்றரை மணி நேரத்துல இங்க இருந்து, அதாவது கரூர்ல இருந்து திருச்சிக்கு போய் திருச்சியில இருந்து சென்னைக்கும் போயாச்சு. அப்போ ஒரு மணி ஒரு மணி நேரத்தில் போக முடியுது இல்லையா? அப்ப எட்டு மணி நேரம் ஒன்பது மணி நேரங்கிறது செய்யுது, அது ஒரு பில்டப் தானே, அது சும்மா ஒரு காட்டுவதற்காக வேண்டி எனக்கு இவ்வளவு கூட்டம் இருக்கிறது, நான் ஒரு ஒரு மணிக்கு வர முடியும்னு சொன்னா பத்து மணிக்கு தான் வர முடியுது என்பதை காட்டுவதற்காக வேண்டி திட்டமிட்டு அமைக்கப்பட்ட சதி என்பது அதுல தெரியுதா இல்லையா? அப்ப இவன் ஓடுறான். நம்ம இதுல இன்னொரு விஷயத்தையும் சொல்லணும், நிழலுக்கும் நிஜத்துக்குமான வித்தியாசத்தை நீங்க புரிந்து கொள்ளணும். அப்படித்தானே? படங்கள்ல இவன் நடிக்கிறான். இந்த மாதிரி சூழல் இங்க வரும்போது, படங்கள்ல வரும்போது களத்துல வந்து என்ன செய்வாரு, நெஞ்ச நிமிர்த்தி நிற்பாரு. என்னுடைய மக்களுக்கு பாதிப்பு என்றால் நான் என்ன செய்வேன், முன்னால நிற்பேன், அவர்களை காப்பாற்றுவேன், அவர்களை காப்பாற்றிட்டு தான் நான் போவேன், முதல்ல அவங்க தான், அப்புறமா தான் நான் தான்ங்கிறது எங்க சினிமா பட டைலாக்கு. இங்க செத்து விட ஆரம்பிச்ச உடனே, மயங்கி விட ஆரம்பிச்ச உடனே இது ஓட்டம். என்ன ஓட்டம் வந்து பத்து மணி நேரத்துல எட்டு மணி நேரம் திருச்சியிலேருந்து கரூருக்கு எடுக்கிறான்னாக்கா நாற்பது நிமிஷத்துல எங்க போயாச்சு, திருச்சிக்கு போயாச்சு ஏர்போர்ட்டுக்கு. அங்கேருந்து நாற்பது நிமிஷத்துல எங்க போயாச்சு, இது சென்னைக்கு போயாச்சு. அப்படிதானே? திருச்சியில கேட்கிறானுங்க, நான் முதல்ல சொன்ன கேட்கிறானுங்க, இது செத்துட்டு இருக்காங்களே, பதிலே இல்லை, அதை கண்டுக்கவே இல்லை, அதை சட்டை செய்யவே இல்லை, அலட்சியம் பண்ணிக்கிட்டு ஓடியாச்சு. ஓடி அந்த வீட்டில் போய் நீலாங்கரையிலையா பட்டி நீலாங்கரையில போய் அடைக்கலமாயாச்சு. மூணு நாளா அஞ்சு ஆள் வெளியே வரல. இப்போ அதாவது நிஜத்துக்கும் நிழலுக்கும் உள்ள வித்தியாசத்தை நீங்க என்ன செய்யணும், புரிந்து கொள்ளணும், சரியா? அப்ப இந்த மாதிரி இது இந்த நீண்டு கொண்டே செல்கிறது அந்த வீடியோ. இன்னும் பல விஷயங்கள் சொல்ல வேண்டியது இருக்கிறது. அடுத்த பதிவில் நான் உங்களுக்கு என்ன செய்யறேன் வந்து அந்த விஷயங்களையும் சொல்கிறேன்.